திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு திருவாரூர் மாவட்ட மைய தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினர் பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினர் 2024 பாராளுமன்ற தேர்தல் பணிகளை மேற்கொள்ள முழுமையான நிதி ஒதுக்கீட்டினை உடன் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பத்தம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றித் தர வலியுறுத்தி திருவாரூரில் உண்ணாவிரத போராட்டம் மேற்கொண்டனர். 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் பணிகளை தொய்வின்றி மேற்கொள்ள முழுமையான நிதி ஒதுக்கீட்டினை உடன் வழங்க வேண்டும். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் 3 ஆண்டுகளாக காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடங்களை உடன் நிரப்பிட வேண்டும். அலுவலர்களின் பணித்தன்மையை கருத்தில் கொண்டு அனைத்து நிலை அலுவலர்களுக்கும் மேம்படுத்தப்பட்ட ஊதியம் மற்றும் தனி ஊதியம் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. வருவாய்த்துறை அலுவலர் சங்க திருவாரூர் மாவட்ட தலைவர் மகேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் மாநில பொருளாளர் சோமசுந்தரம், மாவட்ட துணைத் தலைவர் அசோக், மாவட்ட செயலாளர் விஜய் ஆனந்த், மாவட்ட பொருளாளர் ரவி, மாவட்ட இணை செயலாளர்கள் ராமகிருஷ்ணன், இளமாறன், ரவிச்சந்திரன் உட்பட அரசு ஊழியர்கள் சங்க நிர்வாகிகள், வருவாய்த்துறை அலுவலர்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
போராட்டம் வெல்லட்டும், சிறக்கட்டும். நிறைவேற்று, நிறைவேற்று. வருவாய்த்துறை அலுவலர்களின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்று, நிறைவேற்று. பேச மறுப்பாயானால் போராட்டங்கள் தீவிரமாகும். அரசு இளநிலை வருவாய் ஆய்வாளர், முதுநிலை வருவாய் ஆய்வாளர் பெயர் மாற்றம் தொடர்பான அரசாணை வெளியீடு. அலுவலர்களின் பணித்தன்மையை கருத்தில் கொண்டு மேம்படுத்தப்பட்ட ஊதியத்தை வழங்கிடு, வழங்கிடு.